Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் இரண்டு. ஊட்டி. அந்த மதிய நேர இளம் வெயிலிலும் வீசும் காற்றில் குளிர் சிறிது மிச்சம் இருக்க எங்கு நோக்கினும் இயற்கை அன்னை தாராளமாக தாரை வார்த்திருந்த அத்தனை அழகையும் மொத்தமாக குத்தகைக்கு எடுத்திருந்தது அந்த அழகிய மலை வாசஸ்தலம். சுற்றுலா வந்தவர்கள், கைடுகள், உள்ளூர் வாசிகள் என்று அனைவருமே அந்த அழகை ரசித்து அனுபவித்துக் கொண்டிருக்க ஒரே ஒருத்தி மட்டும் மனம் உலைக்களமாக கொதிக்க அமைதியின்றி நடந்து கொண்டிருந்தாள். அது வேறு யாருமில்லை, துளசிதான். கோயம்புத்தூர் கொடுத்த அதிர்ச்சியை ஜீரணிக்க முடியாமல் வீட்டுக்குள் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருந்தார் துளசி. மித்ரா சமத்தாக சோஃபாவில் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தவள் அவளது அம்மாவின் பரபரப்புக்கான காரணம் புரியாமல் தன் அருகில் அமர்ந்து கன்னத்தில் கை வைத்து அவளது அம்மாவை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மற்றொரு பெண்ணிடம், சுகி ஆண்டி, அம்மு ஏன் நடந்துட்டே இருக்காங்க என்று வினவினாள். அவளால் சுகி ஆண்டி என்று அழைக்கப்பட்டவளுக்கும் துளசியின் வயதுதான் இருக்கும். துளசியை போன்று அவ்வளவு உயரம் இல்லை என்றாலும் சராசரி உயரத்துடன் அவளுக்கே உரித்தான திருத்தமான முகம், அகன்ற விழிகளுடன் இருந்தவள் அவள்தான் சுகன்யா. துளசிக்கென்று இருக்கும் ஒரே ஒரு நம்பகமான தோழி அவள் மட்டும்தான். கோயம்புத்தூரில் இருந்து வந்ததிலிருந்து துளசியின் நடவடிக்கை எதுவும் சுகன்யாவுக்கு சரியாகப்படவில்லை. கோயம்புத்தூரிலிருந்து கிளம்பும் போதே சுகன்யாவுக்கு போன் செய்து திருமண வீட்டாரிடம் அன்றைக்கு உடையை காண்பிக்க வரவில்லை என்று கூறிவிடுமாறு கட்டளையிட அவள் என்றுமே இப்படி வேலையை பாதியில் நிறுத்தும் ஆள் இல்லை என்பதால் சுகன்யாவுக்கும் துளசியின் பேச்சு ஆச்சரியத்தையே தந்தது. ஆனால் தோழியின் எந்த செய்கைக்கு பின்னும் ஒரு காரணம் இருக்கும் என்று புரிந்து கொண்டவள் அந்த திருமண வீட்டாருக்கு அழைத்து தங்களால் இன்று வர முடியாது என்று விலக்கிவிட்டு தோழியின் வருகைக்காக காத்திருந்தாள். துளசி ஆட்டோவில் வந்து இறங்குவதைக் கண்டதுமே தங்களின் வீட்டிலிருந்து அவள் வீட்டுக்குச் சென்றவனிடம் துளசி கூறிய ஒரே வார்த்தை, மித்ரா பசியார் பசுதி, அவளுக்கு சாப்பாடு கொடு என்பது மட்டும்தான். சுகன்யாவும் மித்ராவுக்கு மிகவும் பிடித்த பருப்பு சாதத்தை சமைத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு கொடுக்க குழந்தை அடம் பிடிக்காமல் அதை சாப்பிட ஆரம்பித்தார். ஆனால் துளசிதான் வந்ததிலிருந்து அலைப்பாயும் மனநிலையுடன் நிலை கொள்ளாமல் உலாவிக் கொண்டிருந்தாள். சுகன்யா மித்ரா சாப்பிட்டு முடிக்கவும் அவளிடம், மித்திக்குட்டி, பாட்டி உனக்காக கிரீம் பிஸ்கட் செஞ்சிருக்காங்க, போய் சாப்பிடு, நான் அம்மாவை கூட்டிட்டு வரேன் என்று கூறவும் மித்ரா சாப்பிட்டு முடித்த கிண்ணத்தை சமையலறையில் வைத்துவிட்டு அன்னையின் அறிவுரைப்படி கையை கழுவி வாயை கொப்பளித்துவிட்டு வந்தவள் துளசியிடம் அம்மோ ஈ என்று பற்களை காட்டியபடி நின்றாள். சாப்பிட்டதும் வாயை சுத்தமாக கொப்பளிக்க மித்ராவை துளசி சிறு வயதிலிருந்தே பழக்கியிருந்தாள். குழந்தையும் அந்த பழக்கத்தை மறக்காதவளால் அன்னையிடம் வந்து தனது முத்து நிழல்களை ஒத்த பற்களை காட்டி நின்றாள். அதை கண்ட துளசி அவ்வளவு நேரம் இருந்த இறுக்கம் தளர்ந்தவளால் மகளின் தாடையை பிடித்து பார்த்துவிட்டு, குட் கேர்ள், எப்பவுமே சாப்பிட்டதும் வாய் கொப்பளிக்கிற பழக்கத்தை மறக்கக்கூடாது சரியா என்று மகளின் முன்னச்சி கூந்தலை தடவி கொடுத்தவள், போய் மீனா பாட்டி கிட்ட பிஸ்கட் வாங்கிக்கோ, பட் ஒன்லி டூ பிஸ்கட்ஸ், அதுக்கு மேல சாப்பிடக்கூடாது என்று பொறுப்பான அம்மாவாக அறிவுறுத்த சரியென்று தலையாட்டிவிட்டு அங்கிருந்து சுகன்யாவின் வீட்டை நோக்கி ஓடினாள். சுகன்யாவு வீடு ஒன்றும் தொலைவில்லை. இரண்டடி எடுத்து வைத்தால் வந்துவிடும் தூரம்தான். அவள் ஓடிச் செல்வதை பார்த்தபடி நின்றவனிடம் சுகன்யாவோ, மித்தி ரொம்ப சீக்கிரமா வளர்ந்துட்டால என்று கூற துளசியும் அதை ஆமோதித்தாள். புன்னகையுடன், ஆமா சுகி, இத்தினூண்டு குழந்தையா என் கையில தவழ்ந்தவளுக்கு இப்ப ஆறு வயசு. காலம் ரொம்ப வேகமா ஓடிச்சுல ம் என்று பெருமூச்சுடன் சொல்ல சுகன்யா தோழியை வாஞ்சையாக பார்த்தபடி, கால வேகமா ஓடினது மட்டும் இல்ல, எந்த கவலையும் இல்லாம பட்டாம்பூச்சி மாதிரி சுத்திட்டு இருந்த என் ஃப்ரெண்ட இப்படி அடியோட மாத்தவும் செஞ்சிடுச்சு என்று வருத்தத்துடன் கூற துளசி முகம் இறுக சோஃபாவில் அமர்ந்தாள். அமர்ந்தவள் மெதுவாக, இன்னும் அந்த காலையை கால சுத்தின பாம்பா என்னை துரத்திக்கிட்டுதான் இருக்கு சுகி என்று கடினமான குரலில் கூற சுகன்யா தோழியின் பேச்சில் இருக்கும் மறைபொருளை புரிந்து கொண்டவளாய், ஆனால் அதை நம்ப முடியாமல், என்ன சொல்ற துளசி? ஒருவேளை ஒருவேளை நீ அவன இதுக்குதான் நீ கோயம்புத்தூருக்கு தனியா போகாதன்னு தலை தலைய அடிச்ச என்று படபடக்க துளசி கண்கள் கலக்க அவள் புறம் திரும்பியவள், போன தடவை என் வாழ்க்கையில வந்து என்னோட அழகான சின்ன உலகத்தை நாசம் பண்ணிட்டு போனவன் மறுபடியும் வந்துருவானோன்னு பயமா இருக்கு சுகி. எங்களோட சேலஞ்ச்ல நான் தோத்து போயிட்டேன். அவன் எந்த நேரத்துல வேணும்னாலும் வருவான். அவன்கிட்ட மித்ராவை பத்தி நான் என்னன்னு சொல்றது? எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு என்று கண்ணீர் வடித்தபடி கோவையில் நடந்ததை கூற ஆரம்பிக்க சுகன்யா அவள் சொன்ன அனைத்து விஷயங்களையும் கேட்டவள் அவளது கண்ணீரை துடைத்துவிட்டு, you are strong lady and a brave mom. உன்னால எதையும் ஃபேஸ் பண்ண முடியும். அவன் திரும்பி வந்தா சண்டை போடு. குழந்தைய பத்தி பேச அவனுக்கு ரைட்ஸ் இல்ல துளசி. மித்ரா உன்னோட பொண்ணு, அவளை உன்கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாது.
என்று தோழிக்கு நம்பிக்கை கொடுத்தாள். துளசியோ, மித்ரா என்கிட்ட இருந்து போயிட்டா நான் செத்து போனதுக்கு சம சுகி, எனக்கு என்னவோ தப்பா நடக்க போற மாதிரியே தோணுது என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே வெளியே ஒரு கார் வரும் இரைச்சல் கேட்க அதை கேட்டதும் அவளது தேகம் இரும்பு போல் இறுக ஆரம்பித்தது. கார் நின்று கதவை திறக்கும் ஓசையும் அதைத் தொடர்ந்து ஷூ அணிந்த கால்களில் that that என்ற ஒலியும் அவளின் இதயத்தில் இடியை இறக்க எச்சிலை விழுங்கியபடி வாயிலை பார்த்தாள் துளசி. சிறிது நேரத்தில் அங்கே வந்து நின்றார் கிருஷ்ணா. துளசியை கண்டதும் அவன் இதழில் குடியேறிய அவனது அக்மார்க் குறும்பு புன்னகை இன்றும் அவள் மனதை கவர மிகுந்த சிரமத்துடன் முகத்தை திருப்பிக் கொண்டாள் துளசி. அவனோ இது எதையும் பொருட்படுத்தாதவனாக, what is this baby? உன்னை பாக்குறதுக்காக மலையெல்லாம் ஏறி வந்த உன்னோட ஃப்ரெண்ட்ஸை பார்க்காம முகத்தை திருப்பிக்கிட்டா என்ன அர்த்தம் என்று இலகுவான குரலில் கேட்டபடி வீட்டுக்குள் அடியெடுத்து வைக்க துளசியின் அருகில் அமர்ந்திருந்த சுகன்யா வெடுக்கென்று, உன் முகத்தை பார்க்க பிடிக்கலன்னு அர்த்தம் என்று கூற அவன் அப்போதுதான் அங்கே துளசியையும் தன்னையும் தவிர இன்னொரு ஜீவனும் இருக்கிறது என்பதையே உணர்ந்தான். சுகன்யாவிடம் கிட்டலாக, ஜிஞ்சர் பிரெட், ஆறு வருஷம் ஓடி போச்சு, இன்னும் உன்னோட ஹியூமர் சென்ஸ அதே லெவல்ல மெயின்டைன் பண்ற பாரு. பட் இப்போ நான் ஜெயிச்ச சந்தோஷத்துல இருக்கேன். சோ ப்ளீஸ் நம்ம ஆர்கியூமெண்ட்டை இன்னொரு நாள் வச்சுப்போமா என்று கூறிவிடவே சுகன்யா என்ன மாதிரி மனுஷன் இவன் என்று எண்ணியவள் துளசியின் கண் பார்வையை உணர்ந்து பேச்சை நிறுத்திவிட்டாள். கிருஷ்ணா இருவரையும் பார்த்தவள், துளசி, உன்னோட ஃப்ரெண்டை கொஞ்சம் வெளியே அனுப்பு, எனக்கு உன்கிட்ட தனியா பேசணும் என்று கூற துளசி சட்டென்று திரும்பி முறைத்தவள் அவன் புருவம் உயர்த்தி பார்க்கவும் எரிச்சலுற்றாள். அவ போமாட்டா, போக வேண்டிய ஆள் நீங்க தான் மிஸ்டர் கிருஷ்ணா. மிஸ்டர் கிருஷ்ணாவா? ஓகே ஓகே, இப்போ நீ போடா நாயேன்னு சொன்னா கூட அது என் காதுல பிரின்ஸ்ன்னு தான் கேக்கும் என்று துளசியிடம் கூறிவிட்டு சுகன்யாவிடம் திரும்பியவன், இருபத்தி நாலு வயசாச்சு, இன்னும் அறிவு வளரலையா? ரொம்ப நாள் கழிச்சு லவ்வர்ஸ் மீட் பண்ணிருக்கோம், அவங்களுக்கு பிரைவசி கொடுக்கணுன்றது கூடவா உனக்கு புரியாது என்று கூற சுகன்யா திருதிருவென்று விழிக்கும் போதே கிருஷ்ணா துளசியின் கரத்தை பற்றி இழுத்தவன் தனது கர வளையத்துக்குள் அவளை கொண்டு வந்து விட்டான். துளசி திடீரென்று நடந்த இந்நிகழ்வை எதிர்பார்க்கவில்லை. சுகன்யாவோ இதைக் கண்டு வாயை பிளக்க கிருஷ்ணா, நான் ஒன் டூ த்ரீன்னு எண்ணி முடிக்கிறதுக்குள்ள நீ இடத்த காலி பண்ணிடணும், இல்லைன்னா சிங்கிள் பொண்ணு தேவையில்லாம எங்களோட ரொமான்ஸை பார்க்க வேண்டியதா இருக்கும், எப்படி வசதி என்று கூற சுகன்யா இவன் செஞ்சாலும் செய்வான் என்று பதறியவளாய் விறுவிறுவென்று வெளியேறினாள். துளசியால் அவனை சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கையுடன். துளசி அவன் கரத்தை விலக்க முயற்சித்தவளாக, சுகி போகாத, என்று கூறிக்கொண்டே கிருஷ்ணாவை முறைத்தபடி தனது பலம் அனைத்தையும் திரட்டி அவனை விலக்கி தள்ளினாள். ஆறு வருடங்களுக்கு பின்னர் அவனது அருகாமை அவனுடன் இருந்த ஒவ்வொரு நொடியையும் நினைவுறுத்த கடைசியாக அவன் இந்த வீட்டிலிருந்து வெளியேறிய தருணத்தை எண்ணியவளின் முகம் அருவருப்பை தத்தெடுத்தது. அதை வார்த்தைகளில் ஏந்தி, சி தொடாத, நீ தொட்டாலே அருவருப்பா இருக்கு என்ற வார்த்தைகளை கடித்து துப்பவும் கிருஷ்ணா இவ்வளவு நேரம் இருந்த இலகுபாவம் மாறி முகம் கடினமுற நின்றார். அன்னைக்கு சொன்னதா இன்னைக்கும். நீ என்ன தொட்டா நான் அடுத்த நிமிஷமே யோசிக்காம செத்து போயிடுவேன் கிரிஷ். உன்னை பார்த்தாலே அருவருப்பா இருக்கு. தயவு பண்ணி இங்கிருந்து போயிடு என்று காதை மூடிக்கொண்டு கத்தியவளை அவனால் வெறிக்கத்தான் முடிந்தது. தன் கடந்த கால வரலாறு தனது பிரியத்துக்குரியவளை அந்த அளவுக்கு காயப்படுத்தி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டாலும் துளசி இல்லாத வாழ்வு அவனுக்கு வறண்ட பாலைவனம் என்பதால் அவள் ஏச்சு பேச்சையும் தாங்கிக் கொள்ளும் இதயத்துடன் தான் அவன் இங்கே வந்திருந்தார். துளசி, பாஸ்ட் is past. நீயும் நானும் போட்டுட்ட சேலஞ்ச் படி நீ என்கிட்ட தோத்துட்ட. சோ இனிமே நீ என் கூட தான் இருக்கணும், என்னோட துளசியா என்று நிறுத்தியவன் திடீரென்று பார்வையால் வீட்டை துளாவி விட்டு, எங்கே என் பொண்ணு என்று மித்ராவை தேட துளசிதான் எது நடக்கக்கூடாது என்று பயந்தோமோ அது நடந்தே விடும் போல என்று எண்ணி உள்ளுக்குள் பதறியவள் அதை மறைத்து கொண்டு, அவ ஏன் பொண்ணு, உனக்கும் அவளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல கிரிஷ் என்றாள் நிதானமாக, அதே சமயம் அழுத்தமான குரலில். கிருஷ்ணா அவள் ஏதோ கோபத்தில் சொல்கிறாள் என்று எண்ணி, உன் பொண்ணுனா அவ எனக்கும் பொண்ணுதான் துளசி என்றான் ஆணைத்தரமாக. ஆஹா, எனக்கு குழந்தைனா அது மித்ரா மட்டும்தான், உனக்கு என்ன அப்படியா என்று கேலி விரவிய குரலில் கேட்க கிருஷ்ணா தாடை இறுக பல்லை கடித்தவன், துளசி, மித்ரா மட்டும்தான் இப்போதைக்கு எனக்குன்னு இருக்க குழந்தை என்று சொன்னவன் அடுத்த நிமிடமே குறுப்பான முகபாவத்துக்கு மாறிவிட்டு, பட் அவளுக்கு தம்பியோ தங்கச்சியோ ஃபியூச்சர்ல வர்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு என்று கூற துளசி அவன் சொன்ன வார்த்தைக்கு அர்த்தம் புரிந்து கொண்டவள், அப்படி ஒரு இன்சிடென்ட் உன் கனவுல கூட நடக்காது என்று ஆட்காட்டி விரலை நீட்டி மிரட்ட கிருஷ்ணா நீட்டரால் கழித்து அவளது கோபத்தை ரசனையுடன் பார்க்க ஆரம்பித்தான். அதே பார்வையுடன் அவளை நெருங்கியவன், என்னோட ஸ்வீட் பிரின்சஸ கோபமா பார்த்து இந்த ஆறு வருஷத்துல ஒரு ஆங்கி பேர்டா மாறிட்டாளே, அதுதான் ஆச்சரியமா இருக்கு. கிட்ட வந்தாலே அனல் அடிக்குது துளசி என்று கேலியாக பேச முயல துளசி வேறு எதுவும் பேசாமல், வெளியே போயிரு கிரிஷ், என்னோட வாழ்க்கையில உனக்கு எந்த இடமும் இல்ல என்று பிடிவாதத்துடன் கூறிவிட்டு நின்றாள். அதை சொல்றதுக்கான சான்ஸை நீ என்கிட்ட மிஸ் பண்ணிட்ட துளசி. Because நான் சேலஞ்சில் ஜெயிச்சிட்டேன். சோ நீ என்னோட பொண்ணும் இனி என் கூட தான் இருக்க போறீங்க என்றார் வெற்றி பெற்றுவிட்ட கர்வத்துடன். மித்ரா உன்னோட பொண்ணு இல்ல என்று மீண்டும் சொல்லவே கிருஷ்ணா ஆட்காட்டி விரலால் நெற்றியை கீறியபடி அவளை பார்வையால் கூறு போட துளசி தெளிவாக, Mitra is not your biological daughter என்றாள் அழுத்தம் திருத்தமாக. அதை கேட்டவன் இவ்வளவு நேரம் இருந்த குறும்புத்தனம் இலகுபாவத்தை மறந்துவிட்டு அதிர்ச்சியுடன் துளசியை பார்த்தான். அவனது அதிர்ச்சி கொடுத்த திருப்தியில் மிடுக்கான குரலில், எஸ், மித்ரா என்னோட பொண்ணுதான், பட் நீ அவளோட அப்பா இல்ல என்று துளசி கூற கிருஷ்ணா உள்ளுக்குள் ஆயிரம் துண்டுகளாக உடைத்து போனார். அவனது உள்ளம் உடைந்ததைக் கண்டு இரக்கப்படுவதா, வருத்தப்படுவதா, இல்லை ஆறு ஆண்டுகளுக்கு முன்னர் எனக்கும் இப்படித்தானே இருந்திருக்கும் என்று எண்ணி அவனது வருத்தத்தை கொண்டாடுவதா என்பதை அறியாதவளாய் உணர்விட்டு நின்றாள் துளசி.